பதே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவருக்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பார்ந்த பக்த கோடிகளே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த பைபாஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இருக்கக்கூடிய அனைத்து மரங்களையும் அழிச்சிட்டாங்க. நமக்கு இன்னைக்கு எந்த ஒரு சுவாசம் பண்ணுறதுக்கும் மக்கள் ஒதுங்குவதற்கும் எந்த ஒரு இடம் இல்லாமல் ஒரு வண்டி வாகனத்தில் போகக்கூடிய அனைத்து பக்தர்களாக இருக்கட்டும், இல்லை பயணிகளாக இருக்கட்டும், எங்கேயும் ஒதுங்கக்கூடிய இடம் இல்லை. இன்றைக்கி அரசு செய்தோ இல்லையோ, நம்ம ஆன்மீகத்தில் உள்ளவங்க, நம்மளுடைய பக்தர்கள், நம்ம சிவபக்தர் இருக்காங்க, எத்தனையோ மக்கள் இருக்கோம். நம்ம செய்யக்கூடியனாக்க ஆளுக்கு ஒரு மரம் நட்டோம்னாக்க நமக்கு காசு கொடுக்காம கொடுக்கக்கூடிய அந்த காற்று நமக்கு எப்படி கிடைக்காது. நம்ம காற்றுக்கு இல்லை, நம்மளால் மூச்சு விட முடியும்னு போனாக்க ஆஸ்பத்திரி சிலிண்டர் விற்கிறாங்க. அந்த சிலிண்டருக்கு காசு கொடுத்தாதான் அந்த காற்று வாங்க முடியும் நம்மளால். நமக்கு இது காசும் இல்லாமல் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த மரங்களை நம்மளாம் நட்டு வைக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மரம் நட்டு வைங்க. நமக்கு நமக்காக வேண்டாம், நம்மளுடைய சங்கதிகள் இருக்குது, நம்ம பிள்ளைங்க இருக்காங்க, நம்மளோட பேரம்பேத்தி இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் உதவும். நம்ம அதாவது எந்த ஒரு மரமும் யாருக்கும் எந்த ஒரு பிரதிவாதியும் அது பார்க்கறது கிடையாது. ஐயோ இந்த காய் காய்க்கிறோம், இந்த அவன் பிடிக்குவான் இவன் பிடிக்குவான் பார்க்கறதில்ல. அது பூ பூக்க வேண்டிய பூ பூக்குது, காய் காய்க்க வேண்டிய காய் காய்க்குது. அதனால் வந்து அனைத்து பக்தர்களும், அனைத்து வாகன ஓட்டிகளும், அனைத்து பொதுமக்களும் ஆளுக்கு ஒரு மரம். ஏன்னாக்க இன்றைக்கி எந்த ஒரு இடத்துலையும் ஒதுங்கக்கூடிய இடம் இல்லை. அவன் ரோட்டில் போகிறவன், வண்டி வாகனத்தில் போகிறவன் மயங்கி கீழே விழுகக்கூடிய சூழ்நிலைக்கு இருக்குது. அன்னைக்கு முழுக்க முழுக்க அந்த ரோட்டில் போகிற மரம் இருந்தாலும் இன்றைக்கி மரம் கிடையாது. அதனால் வந்து நம்மெல்லாம் வந்து மக்களை விட வாயில்லா ஜீவன், காகம், குருவிக, இதுக்கெல்லாம் வந்து அதுக்கு தன்னைப்பாட்டிலே கொண்டு போய் ஒரு நாளைக்கு குறைஞ்ச வச்சு 100 மரத்தை அது நட்டுது. அதோடைய இதுக்கு ஒரு வாயில்லா ஜீவன். ஏன் நம்ம செய்யக்கூடாது? செய்வோம். அதனால் வந்து இந்த இறைபணியை நம்ம செய்வோம். இது இறைவனியாக சின்ன செய்வோம். இது வந்து நம்ம வந்து இறைபணி, இது இறைவனுக்காக செய்கிறோம் அப்படின்னு. ஏன்னா நாளைய சங்கதி நல்லா இருக்கும். இப்படிக்கு உங்கள் குருஜி.